சொந்த தொகுதியிலேயே போட்டியிடுறதுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் தயங்குறாங்களா, யோசிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி இப்போது வட இந்திய ஊடகங்களில் விவாதமாயிருக்கு. அதற்கு என்ன காரணம்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கியமான முகங்களான ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, காந்தி குடும்பம்னு இவங்களை பார்க்காம இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய முகமாக இருக்காங்க ரெண்டு பேருமே. ஒரு பக்கம் ராகுல் காந்தி இந்தியா முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தார். வடகிழக்கு மாநிலங்கள்னு ஒரு மாநிலம் விடாமல் எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணார். பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சாரம் இந்த மக்களவைத் தேர்தலில் அனல் பறக்குது அப்படின்னு சொல்லலாம். பிரதமர் மோடியினுடைய ஒவ்வொரு பேச்சுக்கும் கவுண்டர் கொடுக்கறத வட இந்தியாவிலேயே மக்கள் வரவேற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ரேபரேலி, அமேதி இந்த ரெண்டு தொகுதியும் காங்கிரஸை சார்ந்த தலைவர்கள் காலம் காலமாக போட்டியிடக்கூடிய தொகுதி. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா காங்கிரஸை சார்ந்த காந்தி குடும்பத்தின் தலைவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியாக இருக்குது. அமேதி, ரேபரேலி இந்த ரெண்டு தொகுதியுமே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரக்கூடிய தொகுதியாக இருக்குது. முதல்ல ரேபரேலி தொகுதியை பார்ப்போம். 2004 இப்போ வரைக்கும் சோனியா காந்தி தான் அங்கே மக்களவை உறுப்பினராக இருக்காங்க. இந்த முறை அவங்க தேர்தலில் போட்டியிட போகிறதில்லைன்னு முடிவெடுத்துட்டாங்க. ராஜ்யசபா உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டாச்சு. ரேபரேலி தொகுதியில் இப்போ யார் போட்டியிட போகிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சமாஜ்வாதி கட்சியோடு காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கு. அந்த மாநிலத்தில் மொத்தம் 80 தொகுதிகள் இருக்குது. அந்த 80 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு 17 இடங்களை சமாஜ்வாதி கட்சி ஒதுக்கி இருக்கிறது. அந்த 17 இடங்களில் தான் ரேபரேலியும் அமேதி தொகுதியும் வருது. பிரியங்கா காந்தி ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவாங்க, அவங்களுடைய தாயார் போட்டியிட்ட தொகுதியில் இந்த முறை மகள் போட்டியிடுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு ஊடகங்கள்லையும் இருந்தது, காங்கிரஸ் கட்சிக்காரர்களிடமும் அதிகமாக இருந்தது. மே 20ஆம் தேதி 5ஆம் கட்ட தேர்தல் நடக்க போகுது. அப்போதான் இந்த இரண்டு தொகுதிகளுக்கும் அங்கே தேர்தல் நடக்க போகுது. 20ஆம் தேதி தேர்தல் அப்படின்னா மே 3, அதாவது நாளைக்குள்ள வேட்புமனு தாக்கல் அவர்கள் செய்தாகணும். நாளைக்கு தான் கடைசி நாள். ஆனால் இப்போ இந்த வீடியோவை நம்ம பதிவு செய்கிற நேரம் வரைக்கும் ராகுல் காந்தியோ அல்லது பிரியங்கா காந்தியோ உத்தரப்பிரதேசத்தில் இந்த இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற எந்த ஒரு செய்தியும் அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் தரப்புலேருந்து வரல. ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கேரளாவின் வயநாடு தொகுதியில் ஏப்ரல் 26ஆம் தேதி நடந்த மக்களவைத் தேர்தலில் அவர் போட்டியிட்டார். எலெக்ஷன்லாம் நடந்திருக்கு. ஒரு தொகுதியில் அவர் ஆல்ரெடி போட்டிடுறாரு. கடந்த முறையே 2019 இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார். ஒன்று கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு, இன்னொன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமேதி. ஆனால் அமேதி தொகுதியில் பாஜகவை சேர்ந்த ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தியை தோக்கடிச்சாங்க. அவங்க மத்திய அமைச்சராகவும் ஆக்கப்பட்டாங்க. இந்த முறை இவங்க ஏன் வந்து தயங்குறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ராகுலோ பிரியங்காவோ இல்லாமல் இன்னைக்கு காங்கிரஸை நினச்சி பார்க்கவே முடியாது. ராகுல் காந்தி தான் காங்கிரஸினுடைய முகமாக இருக்கார். என்னதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக மல்லிகார்ஜுன கார்கே இருந்தாலும் யார் நமக்கு தெரியும்? இப்போ தமிழ்நாட்டிலேயே காங்கிரஸ் அப்படின்னா நமக்கு ராகுல் காந்தி அப்படின்னு தான் தெரியும். சவுத் இந்தியாவாக இருக்கட்டும், இல்லை அக்ராஸ் இந்தியாவாக இருக்கட்டும், பேன் இந்தியாவில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு முகம் இருக்குது அப்படின்னா அது ராகுல் காந்தி. அதற்கு அடுத்தபடியாக இந்திரா காந்தி மாதிரியே இருக்காங்க. லுக்கில் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேச்சு, ஆக்ரோஷம், அதிரடி இது எல்லாத்துலேயுமே இந்திரா காந்தியை போலவே ஒரு தோற்றமளிக்கக்கூடிய பிரியங்கா காந்தி. இவங்க ரெண்டு பேரும் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களாக இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே போட்டியிடலை அப்படின்னா அதுக்கு பின்னணியில் என்ன இருக்குன்ற ஒரு கேள்வி வருது. ராகுல் காந்தி ஏற்கனவே ஒரு தொகுதியில் போட்டியிடுறாரு, இன்னொரு தொகுதியில் போட்டியிடுவதற்கு சட்டப்படி வாய்ப்பு இருக்குது. ரெண்டு தொகுதியில் ஒருத்தர் போட்டியிடலாம், வெற்றி பெற்ற பிறகு ஏதாவது ஒரு தொகுதியை ராஜினாமா பண்ணணும், அதுதான் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் பெரிய விஷயமா பார்க்க மாட்டாங்க. ஆனால் ஒருவேளை இரண்டு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட்டு இரண்டு தொகுதியிலும் வெற்றி பெறுகிற பட்சத்தில் அவர் ஏதாவது ஒரு தொகுதியை ரிசைன் பண்ண வேணும். அப்படி ரிசைன் பண்ணார்னா அதையும் ஒரு விமர்சிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஒருவேளை இப்போது வயநாடு தொகுதியை ரிசைன் பண்ணார்னா அவர் தென்னிந்தியாவை புறக்கணிக்கிறாரா? கடந்த முறை ராகுல் காந்தியை வாக்களித்து தேர்ந்தெடுத்த வயநாடு தொகுதி மக்களுக்கு அவர் இன்னைக்கு துரோகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வட இந்தியாவில் ஒருவேளை போட்டியிட்டு வெற்றி பெற்று ராஜினாமா செய்தால் வட இந்தியாவில் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் ராகுல் காந்திக்கு நெகட்டிவான இமேஜ் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எதுக்கு இந்த தேவையில்லாமல் சிக்கல், வயநாடு தொகுதியில் போட்டிடுறோம், அது மட்டும் இருக்கட்டும்னு ராகுல் காந்தி நினைக்கிறதாகவும் ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. இரண்டாவதாக, வாரிசு அரசியல் அப்படிங்கிற குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சி மேலே பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் ரொம்ப தீவிரமாக முன்வைப்பாங்க. அதை உடைக்கிறதுக்காக தான் ராகுல் காந்தி தலைவர் பதவியே வேணான்னு ஒதுங்கி இருக்காரு. மல்லிகார்ஜுன கார்கே ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக்கப்பட்டிருக்கிறார். அவர் தலைவராக்கப்பட்ட பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பாசிட்டிவான இமேஜ் இருக்குது. குடும்ப கட்சி, குடும்ப அரசியல்னு விமர்சிப்பது குறைஞ்சிருக்கு. ஆனால் காங்கிரஸ் கட்சி உத்தரப்பிரதேசத்தில் அமேதிலையும் ரேபரேலி தொகுதியிலையும் ராகுலையும் பிரியங்காவையும் களமிறக்குனா பிரதமர் கண்டிப்பாக பிரச்சாரத்துக்கு போகும்போது இதை பேசுவார், குடும்ப அரசியல்னு சொல்லுவார், டைனாஸ்டி பாலிடிக்ஸ்னு பேசுவார். இந்த விமர்சனத்தை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காகவே ரெண்டு பேருமே போட்டியிட விரும்பலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸுடைய தலைமை இப்போவும் விரும்புது ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அங்கே போட்டியிடணும்னு, அவங்க கண்டிப்பாக போட்டியிடணும், நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஆனால் இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது அவங்க ரெண்டு பேரும் தானே சொல்கிறாங்க. ஜெய்ராம் ரமேஷ் நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அந்த பேட்டியில் என்ன சொன்னார்னா, அடுத்த ஒரு 24 மணி நேரத்துலேருந்து 40 மணி நேரத்துக்குள்ளாக தெளிவான முடிவு தெரிந்துவிடும், ராகுலும் பிரியங்காவும் அங்கே போட்டியிடுகிறார்களா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும், அதன் பிறகு என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். நாளைக்கு தான் கடைசி நாள் வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு. நாளைக்கு ராகுல் காந்தி பூனேல ஒரு பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அப்போ அவர் அங்கே போட்டியிடலைன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை போட்டியிடுவதாக இருந்தால் ட்ரிப்பை கேன்சல் பண்ணிவிட்டு அங்கே போய் நாமினேஷன் ஃபைல் பண்ண போகிறாரு. அதே நேரத்தில் சத்தீஸ்கரில் இப்போது பிரியங்கா காந்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்களோட பிளான் என்ன அப்படிங்கிறது வெளிப்படையாக யாருக்கும் தெரியலை. இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்குது, அவங்க போட்டியிட போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது. இந்த ரெண்டு தொகுதியினுடைய வரலாறு எப்படி இருக்குது, தேர்தலில் காங்கிரஸுக்கு அது சாதகமாக இருந்திருக்கான்னு பார்க்கும்போது ரொம்ப பின்னாடி போகாமல் சோனியா காந்தி அரசியலுக்கு வந்த 1999லேருந்து நம்ம எடுத்து பார்ப்போம். அவங்க முதல் முறையாக அப்போ தான் அரசியலுக்குள்ளே வராங்க. முதல் தேர்தலில் சோனியா காந்தி போட்டியிட்டது அமேதி தொகுதியில் தான். 99ல் அந்த தொகுதியில் போட்டிட்டு ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2004 வரையும் அவங்க எம்பியாக இருக்காங்க. 2004ல் தான் ராகுல் காந்தி அரசியலுக்குள்ளே வராரு. வரும்போது மகனுக்கு அந்த தொகுதியை விட்டு கொடுத்துட்டு அவங்க raebareli தொகுதிக்கு போகிறாங்க. 2004லேருந்து ராகுல் காந்தி அந்த தொகுதியில் எப்போதுமே போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். முதல்ல 2004ல் ஜெயிக்கிறாரு, 2009லையும் ஜெயிக்கிறாரு. 2014ல் காங்கிரஸ் ஆட்சி இழக்குது. இந்தியா முழுக்க படுதோல்வி அடையுது. அப்பவும் ராகுல் காந்தி அந்த தொகுதியில் ஜெயிக்கிறார். 2019 முதல் முறையாக ராகுல் காந்தி ஒரு தேர்தல் தோல்வியை சந்திக்கிறாரு. அது அமேதி தொகுதி. அவரை எதிர்த்து போட்டிட்டது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போதைய மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி. ஆனால் வயநாடு தொகுதியில் ஜெயிச்சிட்டாரு. ரேபரேலியை பொறுத்த வரைக்கும் 2004 சோனியா காந்தி அந்த தொகுதிக்கு வராங்க. அதன் பிறகு 2009, 2014, 2019ன்னு தொடர்ந்து அவங்க போட்டியிட்ட எல்லா தேர்தலிலும் அந்த தொகுதியில் வெற்றி பெறுகிறார்கள். சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் 2014க்கு அப்புறமா காங்கிரஸுக்கு சரிவு தான். தொடர்ந்து ஒரு தோல்வி முகத்திலே இருந்தாலும் சோனியா காந்தி எந்த இடத்துலையுமே தோற்று போகலை, அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு காங்கிரஸில், அதுவும் காந்தி குடும்பத்துக்கு ரொம்பவே அறிமுகமான ஒரு தொகுதி. அந்த மக்களும் வந்து அந்த குடும்பத்தின் மீது ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. அந்த தேர்தல் முடிவுகளிலே நமக்கு நல்லா தெரியும். ஒருவேளை ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அமேதி அண்டு raebareli இந்த தொகுதிகளில் போட்டியிடவில்லை என்றால் அது எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவங்க போட்டியிட்டால் என்ன நடக்கும்ன்றதை சொல்லிட்டேன். போட்டியிடலை அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அரசியல் நார்த் இந்தியாவில் எல்லோராலும் கவனிக்கப்படுது. அந்த மாநிலத்தில் அதுவும் அவங்களுடைய பாரம்பரியமான தொகுதியில் ராகுலோ பிரியங்காவோ போட்டியிடவில்லை என்றால் நிச்சயமாக அது ஒரு நெகட்டிவான இம்பேக்டை ஏற்படுத்தும். ஏன் வந்து அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் அவங்களுடைய ஸ்ட்ராங் ரீஜன்ஸாக ஒரு காலத்தில் இருந்த ஹிந்தி பெல்ட்டை தவிர்க்கிறாங்களா, புறக்கணிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வரும். சவுத் இந்தியாவில் ராகுல் காந்தி போட்டியிடுவது இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களுக்கும் இங்கே இருக்க மக்களுக்கும் பாசிட்டிவாக தெரிஞ்சாலும் நார்த்தில் அவர் போட்டியிடாமல் சவுத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணார் அப்படின்னா அதுவும் ஒரு வகையில் விமர்சிக்கப்படும் அல்லது ராகுல் காந்திக்கு எதிராக கூட மாறும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறாங்க. இன்னைக்கு இன்று மாலைக்குள்ளாக இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் யார் போட்டியிடப் போவது என்பது முடிவு செய்யப்படும்னு காங்கிரஸ் தலைமை சொல்லுது. அதே நேரத்தில் ராகுல் காந்தி எடுக்க போகிற முடிவு என்ன அப்படிங்கிறதும் தேர்தல் நேரத்தில் மிகவும் கவனிக்க தகுந்த ஒன்றாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பார்வை என்ன? ராகுல் காந்தி 2 தொகுதியில் போட்டியிடணுமா? அதுவும் அமேதி தொகுதியில் அவர் போட்டியிடுவது சரியாக இருக்குமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.